இந்தியாவின் வளர்ச்சி கிராமத்தில், இந்தியாவின் எதிர்காலம் மாணவரிடத்தில். கிராம சேவையே நமது லட்சியம் என்ற உறுதிமொழியை உறுதியாக மாணவர் உள்ளத்தில் ஊன்ற நாங்கள் உறுதுணையாக எடுத்துக்கொண்ட திட்டம் பயில்வோம், பயன்படுத்துவோம், பரப்புவோம். மாணவர்கள் படிப்பதை நடைமுறையில் பயன்படுத்த வேண்டும். அதற்கான மாற்றத்தை நாங்கள் பள்ளியில் ஏற்படுத்த திட்டமிட்டோம். அதற்கு மாணவர்களையும் ஆர்வத்துடன் ஈடுபட அறிவுறுத்தினோம். இவ்வாறு மாணவர்களை அறிவுறுத்தியதன் காரணமாக அவரவர்கள் தான் பயின்றதை ஆசிரியரின் வழிகாட்டுதலுடன் உரிய இடத்தில் தேவையான கருத்துக்களை பயன்படுத்தி சக மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த பள்ளி வளாகத்தையும் வகுப்பறையாக்கினார்கள். ஒவ்வொரு சுவரையும் ஆசிரியராக்கினார்கள். மாணவர்களின் இத்தகைய ஈடுபாடு தங்கள் கிராம மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற உந்துதலை துளிர்க்கச் செய்கிறது.
நான் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். மாணவர்கள் பள்ளியில் பயின்றதை ஊர்வெளியிலும் கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக என்னிடம் வந்து உத்தரவு கேட்டார்கள். மாணவர்களின் இச்செயலை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். என்னால் முடிந்த ஒத்துழைப்பை தருகிறேன்.
நாங்கள் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த பொது இடங்களில் விழிப்புணர்வு தட்டிகளை அமைத்தோம்.
மேலும் கிராம மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தோம்.
வீட்டில் நாங்கள் செடிகள் அமைத்தோம்.
இது பசங்க, எங்க பசங்க தண்ணி வீணா போன தண்ணிக்காக இதெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க பசங்க.
ஆறாவது படிக்கிற என் பையன் தினேஷ் கழிவறை கட்ட வேண்டும், வேறு இடத்தில் மலம் போகக்கூடாதுன்னு சொன்னா அதனால கட்டணும் சார்.
என் தந்தை கட்டி விட்டார்.
இதெல்லாம் எங்க பிள்ளைங்க வச்சதுதான், பராமரிக்கிறாங்க, நல்லா பாதுகாப்பு பண்றாங்க, எல்லா வேலையும் செய்யறாங்க.
தோட்டம் அமைத்தேன். இதோ என் தோட்டம். நான் செடிகளுக்கு கூண்டு அமைத்தேன். வீட்டில் கிடக்கிற குப்பைகளை இந்த குழியில் போட்டு இயற்கை உரமாக மாற்றினேன்.
என் மகன் குழி தோண்ட சொன்னான். அக்குழியில் குப்பைகளை போட்டு இயற்கை உரம் தயாரிக்கிறான்.
வீட்டு பாத்திரம் கழுவு தண்ணியை வீணாக்காமல் வீட்டு தோட்டம் அமைத்தேன். நான் தினமும் செடிகளுக்கு தண்ணி ஊற்றி பராமரிக்கிறேன். நாங்கள் குப்பை பொருட்களை பயனுள்ளதாக மாற்றினோம். மேலும் நாங்கள் வீட்டில் உள்ள தேவையற்ற அட்டைகளை பயன்படுத்தி விழிப்புணர்வு தட்டிகளை அமைத்தோம்.
மாற்றத்தின் சாவியால் முன்னேற்றத்தின் வாசல்களை திறந்துள்ளோம். இவை மேலும் தொடரும். ஏனென்றால் எங்கள் மாணவர்கள் ஏட்டுச் சுரக்காய் அல்ல.